அணிந்து
தான் அணிந்து
கானகமே அவர் வாரார், அவர் வாரார், அம்மா அவர் வாரார்.
பகாசுரன் வனமதிலே வனமதிலே
வனமதிலே
பாண்டவர்கள் வந்தாரே வந்தாரே வந்தாரே
ஓடி சூரன் வனமதிலே வனமதிலே
வனமதிலே.
ஆண்டவர்கள் வந்தாரே வந்தாரே போடு வந்தாரே.
மாயவரை தான் நினைத்து இந்த மன்னர் பஞ்ச பாண்டவர்கள் அழகுடனே அவர்கள் வனவாசம் கழிக்க வேண்டும் என்று வருகின்றார்கள்.
சரி சரி சரியா
பாண்டவர் ஐந்து பேரும் பாஞ்சாலர் முழுவதையும் சடைமொழி தரித்து காவி உடையணிந்து நேரே கானகத்தில் வந்தார்கள்.
சரி சரி சரியா
பகாசுரன் தம்பி கிம்மிரன் வனத்திலே வந்தார்கள்.
சரி.
வனத்தில் வந்து பார்த்தார் தர்மராஜன், தம்பி பீமா காண்டிவா, இந்த வனத்தினுடைய வளமை பார்த்தாயா?
அம்மா என்னன்னா என்னன்னா அம்மாண்ணா.
அழகா பசுமையாக இருக்கின்றது.
சரி சரி.
இந்த வனத்திலே இருந்தோம் என்று சொன்னால் பசி தீரும்.
அம்மா முதல்ல உணவு நமக்கு தேவை. இந்த மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் பார்க்கின்ற போது நமக்கு காய்களும் கனிகளும் தலைகளும் கிழங்குகளும் செழிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னா இங்கே அமரலாமே.
ஆமா
இந்த வனத்தில் ஒரு வருட காலம் கழித்து விடலாமே, அதன் பிறகு இருக்க முடியாது.
சரி அம்மா.
அடுத்த அடுத்த வனம் போக வேண்டும் என்று வாருங்கள்.
சரி சரிதான் அம்மா.
அதே வனத்தில் வாருங்கள். அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி அம்மா.
அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே பாஞ்சாலி அம்மை அப்படி நேரம் போகவில்லை என்று சொல்லி வனத்தை சற்று நேரம் உலாவிக் கொண்டு வந்தார்கள்.
சரி சரி சரி
அந்த வனத்திற்கு சொந்தக்காரன் கிம்மிரன் கண்டான் பாஞ்சாலியை.
சரிதான் அம்மா.
பாஞ்சாலி அழகை கண்டான், வந்து வழிமறித்தான்.
சரி.
பார்த்தால் பாஞ்சாலி மன்னா வீரபோசா என்றான்.
ஆகா.
வேகமாக வந்தான் வீமன்.
சரி
வனத்திற்கு சொந்தக்காரன் கிம்மிரனை அடித்து மிதித்து கொன்றான்
அம்மா. அப்ப பாருங்கள், அவனை கொண்ட பிறகு அவனோடு சேர்ந்தவர்கள் இவர்களை இங்கு நிம்மதியாக இருக்க விட மாட்டார்கள்.
ஆமா.
ஆகையால் தம்பிமார்களே, இனி இந்த காடு நமக்கு சரி வராது, அடுத்த காட்டுக்கு போகலாம்.
ஆ ஆமா.
என்று சொல்லி புறப்பட்டார்கள்.
சரி.
எப்படி வருகின்ற பாருங்கள்.
எப்படி வருகின்றார்கள்?
அந்த வனம் தன்னை கடந்தே அந்த வனம்
ஆமா தன்னை
அடுத்த வனம் தனிலே வரா, அடுத்த வனம் தனிலே வரார்.
ஆமா அந்த வனம் தன்னை கடந்து அந்த வனம் தன்னை
தனை கடந்து
அடுத்தவனும் தனிலே வரார், அடுத்தவனும் தனிலே வரார்.
துர்வாச வனமதிலே துர்வாசகர் வனமா
வனமதிலே
துரிதமுடல் வந்து சேர்ந்தார். துரிதமுடல்
அந்த துருவாசல் வனமதிலே துருவாசல் வனமதிலே
வனமதிலே
துரிதமுடன் வந்து சேர்த்தார், துரிதமுடன் வந்து
பாண்டவரை கண்டாரே, பாண்டவரை
கண்டாரே.
பாரமுனி மாமுனிவர் பாரநல்ல மகமோனி
பாண்டவரை கண்டாரே, பாண்டவரை கண்டாரே.
கண்டாரே.
பாரநல்ல மாமுனியோ, பாரநல்ல மாமுனியோ.
இந்த வனத்தை கடந்து அடுத்த வனம் வருகின்றார்கள்.
சரி.
அந்த வனத்தில் பாருங்கள், துர்வாச மகாமுனிவர் அமர்ந்திருக்கக்கூடிய வனம்.
அம்மா. சரி.
அந்த வனத்தில் வந்தபோது துர்வாச மகாமுனிவர் இந்த பாண்டவருக்கு இன்னல் கொடுக்க வேண்டும் என்று வந்தார்.
அம்மா. சரி. சரி.
ஒரு நாளையில் பாருங்கள், துர்வாச மகாமுனிவர் அங்கே துரியோதனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி சென்றிருந்தார்கள்.
அம்மா. சரி. சரி.
நல்ல பாருங்கள், மரியாதை கொடுத்தான் துரியோதனன்.
அம்மா.
அதை கண்டு பாருங்கள், மகிழ்ச்சி அடைந்தார் துர்வாச மகாமுனிவர்.
அம்மா. சரி.
என்ன வர வேண்டும் என்று கேட்டார். இந்த துரியோதனன் என்ன கேட்டார்?
சரி. அவ என்ன கேட்கிறான்னு சொன்னால், பாண்டவர்கள் காட்டிலே அலைந்து கொண்டு காய்களையும் கனிகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா.
அப்படிப்பட்ட பாண்டவரிடத்திலே சென்று இந்த மகாமுனிவரை ஒருவேளை என்ன செய்ய வேண்டும்? உணவு கேட்க வேண்டும், கேட்க சொல்ல வேண்டும்.
சரி. ஆமா.
அப்படி கேட்க சொல்லுகின்ற பொழுது பாண்டவர் பாருங்கள், பாண்டவரிடத்தில் இந்த துர்வாச மகாமுனிவர் உணவு கேட்கின்ற பொழுது காய்களையும் கனிகளையும் சாப்பிடக்கூடிய அந்த பாண்டவர்களை இவர்களுக்கு உணவு படை படைக்க முடியாது.
ஆ. ஆமா.
அப்படி என்றால் கோபத்தில் கொடியவரான இந்த மகாமுனிவர் அவருக்கு மிகப்பெரிய சாபத்தை கொடுப்பார் என்று சொல்லி.
சரி.
இந்த துரியோதனன் துர்வாச மகாமுனிவரிடத்தில் பாண்டவரிடத்தில் சென்று ஒரு வேலைக்குரிய ஆகாரம் கேளுங்கள், அந்த வரம் எனக்கு போதும் என்று சொன்னார்.
சரி. அம்மா. சரி.
அதன்படி துர்வாச மகாமுனிவர் நேரே வருகின்றார்.
அம்மா. சரியா?
பாண்டவர் முன்பிலே வந்து பாண்டவரிடத்தில், அப்ப பாண்டவர்களே, எனக்கு பசி ஒதுக்க முடியவில்லை, ஒரு வேளைக்குரிய ஆகாரம் நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டும்.
சரி. என்ன? சரி. என்று கேட்டவுடன் பாருங்கள், அப்படி ஈரக்குலை நடுங்கியது. மகாமுனிவர் கோபத்தில் கொடியவரான துர்வாச மகாமுனிவர் கேட்கின்றார்கள்.
ஆமா.
நாம்.